வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு கார்த்திகை நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களின் பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கார்த்திகை நட்சத்திரம் மேஷத்தில் ஒன்றாம் பாதமும் ரிஷபத்தில் ரெண்டு மூணு நாலாம் பாதமும் இருக்கிறது. கவனிக்கணும். இந்த நட்சத்திரத்தில் மேஷராசிலையும் சூரிய நட்சத்திரம் இருக்குது, ரிஷப ராசிலையும் சூரிய நட்சத்திரம் இருக்குது. அப்போ கார்த்திகை நட்சத்திரத்தோட பலன்களை, நாலு பாதத்தோட பலன்களை பார்க்க போகிறோம். கார்த்திகை நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை நெறிகளை கடைபிடிப்பவன், கலைஞன், மேலான நிலையில் உள்ளவன், பல்வேறு வகையில் லாபங்களை பெறக்கூடியவன், அஞ்சா நெஞ்சன், அன்பு உடையவன், அறிவாளி. இது கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதத்தின் உண்டாகும் பலன்கள். கவனிக்கணும். கார்த்திகை இரண்டாம் பாதத்தின் பலன்கள் என்ன? ஒழுக்கம் என்னங்க? ஒழுக்கம் கெட்டவன், மனிதர்களால் அருவருக்கப்படும் அளவுக்கு அதிகமான சினம் கொண்டவன், வெற்றி பெறும் தகுதி வாய்ந்தவர்களுக்கு தன்னுடன் சேர்த்துக் கொள்பவன், ஏட்டறிவை மதிக்க மாட்டான். கார்த்திகை இரண்டாம் பாதத்தில் உண்டாகும் பலன்கள் இது. இப்ப கார்த்திகை நட்சத்திரத்தின் மூணாம் பாதத்தில் உண்டாகும் பலன்கள்: நீச பெண்களோடு நேச உறவு கொள்வான், மதி கெட்டவன், பெரும் துணிச்சல்காரன், அர்த்தமின்றி ஆத்திரப்படுபவன், கஞ்சன், கெடுதல்களை செய்யக்கூடியவன். இதுவே கார்த்திகை நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தின் உண்டாகும் பலன்கள். கார்த்திகை நான்காம் பாதம் துன்பமயமான வறுமைக்கு ஆட்படுபவன், பல்வேறு துறை அறிவு பெற்றிருக்க மாட்டான், உள்ளத்தில் ஏக்கமும் ஆதங்கமும் உடையவன், சகிப்பு தன்மை இல்லாதவன், கவலைப்படுபவன், வியாதி அஸ்தன். இதுவே கார்த்திகை நட்சத்திரத்தின் நான்கு பாதத்தில் உண்டாகும் பலன்கள் இதுவே.
கார்த்திகை என்பது சூரியன் நட்சத்திரம். சூரியன் என்பவன் அதிகாரம், புகழ், கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, ஜபர்தஸ்து, வணக்கம் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்ப்பவன், பணிவை எதிர்பார்ப்பவன், கட்டளை சொல் உடையவன். இது சூரியனின் குணம் உடையவன். அந்த சூரியன் குணம் உடைய அந்த நட்சத்திரத்தில் அந்த நான்கு பாதத்தில் உண்டாகும் பலன்கள் என்னென்னு பார்த்துருக்கோம். அடுத்தது ஒவ்வொரு நட்சத்திரமாக நம்ம பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம்.